இன்பம் விழையான் வினை விழான் தன் கேளிர் துன்பம் துடை தூண்டும் தூண் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, தன்னலம் விரும்பாமல் தான் மேற்கொண்ட செயலை நிறைவேற்ற விரும்புகின்றவன் தன்னை சூழ்ந்துள்ள சுற்றத்தார், நண்பர்கள், நாட்டு மக்கள் ஆகிய அனைவரின் துன்பம் துடைத்து அவர்களை தாங்குகிற தூணாவான் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்ற இடம் எது தெரியுமா? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 150 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு நகராட்சி பகுதியில் இதை நம்ம நடத்திட்டு இருக்கோம். அது நம்ம நாகப்பட்டினத்துக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அங்கே அமைந்திருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த நிகழ்ச்சி நம்ம நடத்த வேண்டும் அப்படின்னு நினச்சிருந்தா, இதே சென்னையில் ஒரு மிகப்பெரியமாக ஒரு 2 நாட்கள் முன்பு நடந்த அதே இடத்துல நேரு உள்வ விளையாட்டு அரங்கத்தில் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியாக அங்கே இருக்கின்ற மிக மிக பெரிய ஆளுமைகளாம் கல்வியாளர்களும் அழைத்து அதை மிக பிரமாண்டமாக அதை நடத்தி காட்டியிருந்திருக்கலாம். ஆனால் நாகப்பட்டினத்தை நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டதுக்கு காரணம், இது நம்முடைய முத்தமிழர் கலைஞரை தந்த மாவட்டம், இந்த மாவட்டம் என்கின்ற அந்த பெருமை, அது அவருக்கு எங்களுடைய பள்ளி கல்வித்துறை செலுத்துகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக இருக்கட்டுமே என்ற ஒரு ஆசையின் ஒரு விளைவாகத்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை நான் உள்ளே வரும்பொழுது எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அலுவலகம் அந்த அசஸ்மெண்ட் ஏரியா 3 விதமான கோச்சிங்கை மேலே நடந்துட்டு இருக்கு. அங்கெல்லாம் போய் அந்த குழந்தைங்கிட்ட கலந்துரையாடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை எங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த வெற்றி பள்ளிகள், இந்த பள்ளிகள் ஏன் தொடங்கியது, இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் இங்கே பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு மாவட்டத்துக்கு ஒரே ஒரு மாடல் ஸ்கூல் மட்டும் இருந்து அதில் சில குழந்தைங்களை நாங்கள் சேர்த்து அவங்கள ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நாங்கள் சேர்த்துட்டு இருந்தோம். அப்போ மற்றவங்க அந்த எண்ணம் எப்படி இருக்குது, அப்போ ஏன் எங்கள் பிள்ளை நல்லா படிக்காதா, 8ஆம் வரைக்கும் சுமாராக படிச்சிருப்பான், 9வது நல்லா தான் படிச்சிருப்பான், ஏன் என் பிள்ளைக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா என்று சில பேர் நினைத்திருக்கலாம். சட்டமன்றத்தில் இது சார்ந்து கூட கேள்வியும் கேட்கப்பட்டது. ஸோ அதற்காகத்தான் இன்றைக்கி மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தவரை டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது, நமக்கு எல்லா பிள்ளைங்க ஒன்று தான். ஆக இன்றைக்கி ஒரு மாவட்டத்திற்கு ஒன்று என்று ஆரம்பித்த அந்த கான்செப்டை நாம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒரு 500 யூனியனுக்கு ஒரு ஸ்கூலில் ஆரம்பித்திட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு முதல் கட்டமாக கிட்டத்தட்ட 236 யூனியனில் 367 ஸ்கூல்ஸை வந்து நம்ம வந்து இன்றைக்கி தொடங்கி வைக்கிறோம். இங்கே நான் தொடங்கி வைக்கிறேன்னா தமிழ்நாடு முழுவதும் தொடங்கி வைக்கிறோம் என்கின்ற ஒரு பெருமை இந்த நாளில் நமக்கெல்லாம் அமைந்திருக்கின்றது. குறிப்பாக ஒன்று நினச்சி பாருங்க, இந்த ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா என்னப்பா, இப்போ பேசின மாதிரி தான் ஐஐடி, ஐஐஎம், நிஃப்ட், நிஃப்டெம், ஒரு லா யூனிவர்சிட்டியில் போய் நம்ம சேர்க்குறது. ஸோ இந்த மாதிரிலாம் சேர்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குறைவு. அது அரசு பள்ளியை சார்ந்த மாணவர்கள் 1 பேர் 2 பேர் சேர்ந்தாங்கன்னா பெரிய விஷயம். நிறையா தனியார் பள்ளியை சார்ந்த பிள்ளைங்களுக்கு தான் அந்த வாய்ப்பே கிடைக்கும். ஏன்னா அங்கே தான் அதுக்கான கோச்சிங்லாம் இருந்தது. அதை மாற்றி காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அதை இந்த திட்டத்தை ஆரம்பித்து 3 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 977 பேரை ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் போய் நாங்கள் சேர்த்துருவோம் நாங்கள். ஆனால் கடந்த ஒரு ஆண்டில் மட்டும் இந்த 3 வருஷத்தில் நாங்கள் 972 சொன்னால் கடந்த ஒரு கல்வியாண்டில் மட்டும் 901 பேராக கிட்டத்தட்ட 1878 பேர் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு பிறகு எங்கள் பிள்ளைங்க முழுவதும் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் நாங்கள் கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்கோம் நாங்கள். ஸோ அடுத்த கட்டமாக இன்னைக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒன்று இருந்துச்சு, இப்போ ஒரு யூனியனுக்கு ஒன்றா நாங்கள் கொண்டு வர போகிறோம் என்று சொல்லும் பொழுது அடுத்த கல்வியாண்டு அது கண்டிப்பாக அது 5000 6000 அது போகும் என்கின்ற அந்த நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. ஸோ மாணவ செல்வங்கள் இது போன்ற வாய்ப்பினை தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு உருவாக்கி தரும்போது நீங்கள் பயன்படுத்திக்கணும். நினச்சி பாருங்களேன், ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவிலே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ 12ஆம் வகுப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த எண்ணிக்கை என்பது 50% தாண்டிய ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மாநிலம்தான். ஒட்டுமொத்தமாக தேசிய அளவுக்கான அந்த ஆவரேஜே பார்த்தீங்க, சராசரியாக பார்த்தீங்கன்னா 29% தான். ஆனால் நம்ம 50 நம்ம கடந்து நம்ம போயிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் அந்த 50% அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் 12ஆம் வகுப்பை முடிச்சுட்டு ஏதோ ஒரு கல்லூரியில் போய் சேர்றது மட்டும் கிட்டத்தட்ட 75% தாண்டி இருக்கிறது. இது நமக்கான பெருமை. இன்னைக்கு இந்த மாவட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் திட்டத்தை கொண்டு வரோம். இந்த மாவட்டத்தில் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 7000க்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் இன்னைக்கு பயனடைகிறார்கள். தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 5000க்கும் மேற்பட்டிருக்கிற பசங்க இன்னைக்கு வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதில் காலை உணவு திட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 18,000க்கும் மேற்பட்டிருக்கிற பிள்ளைங்களுக்கு காலை உணவு 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் சத்தான உணவு கொடுத்து பயன்படுகின்ற அளவுக்கு அந்த பிள்ளைங்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நான் முதல்வன் திட்டத்தில் கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் பயன்படும். ஒன்று நினச்சி பாருங்க, ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருதுன்னா அதோட ஃபாலோ அப் எங்கெல்லாம் போகுது பாருங்க. உள்ளபடியே அந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கிறதா, உள்ளபடியே அந்த திட்டத்தின் மூலமாக எங்கள் பிள்ளைங்கள்லாம் பயன்பெறுகிறார்களா என்பதை தொடர் கண்காணிப்பு செய்யக்கூடியவர் தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் அது இந்த பகுதி அந்த பகுதி, இது பின்தங்கிய பகுதி, இது முன்தங்கிய பகுதிலாம் இல்லாமல் எல்லா பகுதியும் ஒன்று தான் எங்களுக்கு என்கின்ற அளவிற்கு கொண்டு வரக்கின்ற திட்டம் தான் இது போன்ற இந்த வெற்றி பள்ளிகள் இந்த மாதிரி திட்டம்லாம். ஸோ இதை நம்முடைய மாணவ செல்வங்கள் நீங்கள் நல்ல விதத்தில் அதை பயன்படுத்தி ஒன்றே பாருங்கள். நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பொறுத்தவரைக்கும் ஒரு திட்டம் கொண்டு வரார். அதுவும் குறிப்பாக இந்த காலை உணவு திட்டத்தை இப்போ விரிவுபடுத்தியிருக்கோம். யாரை வச்சு விரிவுபடுத்தோம், யாரை அழைச்சோம்? பஞ்சாபை சார்ந்திருக்கின்ற ஒரு முதலமைச்சர் இங்கே வர்றார், அதை ஆரம்பிச்சு வைக்கிறார். ஆரம்பிச்சுட்டு பேசும்போது சொல்றார், இது நல்ல திட்டமாக இருக்குது, நான் பஞ்சாபுக்கு போனால் அடுத்த தடவை நான் அங்கே காலை உணவு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று அவர் சொல்லிட்டு போறார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம இன்னைக்கு இருமொழி கொள்கையை பற்றி பேசுகிறோம். இருமொழி கொள்கையை பற்றி பேசும்போது நம்முடைய மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையை நாம் உருவாக்கிய பிறகு இதை மகாராஷ்டிரா சொல்கிறோம். அப்போ அவங்க பண்ணிட்டாங்களா, அப்போ மகாராஷ்டிராக்காரங்க நாங்களும் என்னுடைய இருமொழி கொள்கை தான் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் என்று அந்த முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. சரி, 2-3 நாட்களுக்கு முன்பு சென்னையில் நடந்துச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி. அதை யாரை வச்சு நடத்தணும்? நம்ம தெலுங்கானாவை சார்ந்திருக்கின்ற முதலமைச்சரை வர வச்சு அங்கே இருக்கின்ற திட்டத்தெல்லாம் அவர்கிட்ட நம்ம எடுத்து சொல்லும்போது அவர் மேடையில் ஏறி சொல்றாரு, நான் தெலுங்கானாவுக்கு போனதுக்கு பிறகு நான் ஆரம்பிக்கிற முதல் திட்டம் இந்த காலை உணவு திட்டத்தை நான் ஆரம்பித்து வைப்பேன் என்று அவர் சொல்லிட்டு போறார். இப்படி ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொரு முதலமைச்சரும் நம்மை பார்த்து இதெல்லாம் நாங்களும் செயல்படுத்த போகிறோம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய அரசாங்கத்திற்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகிற திட்டத்திற்கான வெற்றியின் அளவுகோலாக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குழந்தைங்க ரொம்ப அழகாக கயல் அப்படிங்கிற குழந்தை, அதோட தம்பி கவி அப்படிங்கிறது அந்த அம்மா கேரக்டர் நடித்த குழந்தைங்க எல்லாருமே சரி ரொம்ப அழகாக. ஏன்னா ஒரு நிகழ்ச்சிக்கு என்று போகும் பொழுது ஒரு வரவேற்பு நடனம் இருக்கும், அது வந்து என்றைக்குமே இருக்கிறது தான். வரவேற்பு நடனம் அந்த குழந்தைங்க அழகாக டான்ஸ் ஆடி நம்மளை வரவேற்று ஒரு பாட்டு பாடி மலர் தூவி அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைப்பாங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு பொருத்தமாக மிக அழகாக அந்த குழந்தைங்க எல்லாருமே அதோட பார்ட்டிசிபென்ட்ஸ் அந்த அனைத்து குழந்தைங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் உள்ளே வரும்போது எங்களுக்கான அந்த என்சிசி சல்யூட் அடித்து எங்களை அழைத்து வந்த அந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். என்சிசி ஆஃபீஸர்ஸ் இதற்கு உறுதுணையாக இவர்களை தயார்படுத்திய எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய மாநிலத்திற்கான கல்விக் கொள்கையில் முதல் அத்தியாயத்திலே நாம் எதை பற்றி சொல்லியிருக்கிறோம்னா இந்த வெற்றி பள்ளிகளை பற்றி சொல்லியிருக்கோம். இது ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக சமமாக இந்த கல்வி அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்கின்ற விதத்தில் நாங்கள் உருவாக்குறோம் என்று சொல்லி இன்னைக்கு இந்த கட்டத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்னும் வருங்காலத்தில் ஒட்டுமொத்தமாக நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளையும் வெற்றி பள்ளிகளாக மாற்றக்கூடிய திட்டத்தை கண்டிப்பாக செயல்படுத்துவார் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கின்ற அந்த பெருமை எனக்கு இருக்கின்றது. அந்த சொன்னேன் பார்த்தீங்கன்னா 1878 பிள்ளைங்க பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போயிருக்காங்க. அது இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? அந்த 1878 பிள்ளைங்கள 150 குழந்தைகள் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகள் என்பது எங்களுக்கான பெருமை. இது பேர் தான் இன்க்ளூசிவிட்டி. யாரையும் விட்டு விடாமல் அனைவருக்கும் அந்த கல்வியை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா. இதில் தான் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றிகளாக நாங்கள் பார்க்கிறோம். வருகை தந்திருக்கின்ற குழந்தைகள் இந்த வெற்றி பள்ளிகள் மூலமாக உங்களுடைய தன்மானத்தோடு யாரெல்லாம் சனிக்கிழமை நான் படிக்க நான் தயாராக இருக்கேன் சார், நான் என்னை மேம்படுத்த தயாராக இருக்கேன், இந்த குழந்தைங்க பார்த்தாங்க. இது வந்து சும்மா நாங்கள் எக்ஸாஜரேட் பண்ணல. பின்னாடி ஒரு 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 ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து வரக்கூடிய அந்த ஒரு வீடை காமிச்சு அந்த குழந்தைங்க இது இன்னமும் தமிழ்நாட்டில் சில மூலை முடுக்கில் இப்படி தான் சூழ்நிலை இருக்கிறது. தாங்க போய் வேலைக்கு போனாதான்ப்பா அந்த பிள்ளைங்களை வந்து கரை சேர்க்க முடியும் என்கிற நிலைமை இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அந்த பிள்ளைங்களேருந்து ஏன் ஒரு அப்துல் கலாம் வரக்கூடாதா? ஏன் அந்த பிள்ளைங்களேருந்து ISROட டைரக்டர் ஒருத்தர் வரக்கூடாதா? ஏன் அந்த பிள்ளைங்களேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவர் வந்துடக்கூடாதா? ஒரு சயின்டிஸ்ட் வந்துடக்கூடாதா என்ற ஒரு ஏக்கம் ஒரு முதலமைச்சர் இருக்குது தெரியுமா? அதை நிரூபித்து காக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த வெற்றி பள்ளிகள் என்கின்ற ஒரு மிக பெருமையான இந்த ஒரு திட்டம். இதை இந்த நாகப்பட்டினத்தில் ஆரம்பித்ததை நாங்கள் எங்களுடைய மிகப்பெரிய ஒரு பெருமையாக பேராக கருதுகின்றோம். அதே போன்று ஒரு 2 நாட்களுக்கு முன்னுடைய பிள்ளைகள்லாம் எங்கெங்கெல்லாம் சாதிச்சாங்க, அந்த பிள்ளைங்களாம் அந்த மேடை ஏறி தங்களுடைய அனுபவத்தெல்லாம் சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த ஒட்டுமொத்தமாக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நம்முடைய சுதன் சாருக்கும் நம்முடைய கண்ணப்பன் சாருக்கும் இந்த இடத்துல இருந்து என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டுக்கிறேன். அந்த நிகழ்ச்சியோட கான்செப்டை வச்சே சொல்கிறேன், நமக்கு தடையாக இருக்க தான் செய்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. ஒன்றிய அரசு நமக்கு தர வேண்டிய நிதியை தர மாட்டேங்கிறார்கள். கிட்டத்தட்ட 2152 கோடி நமக்கு வர வேண்டிய, நம்முடைய பிள்ளைங்களுக்கு வர வேண்டிய 43 லட்சம் பிள்ளைகள் பயன்பெற வேண்டிய 32,000 teachers and non teaching staffs பயன்பெற வேண்டிய அந்த நிதியை அவங்க தராமல் இருக்கிறாங்க. சில சில கொள்கையெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஏற்றுக்கோங்கிறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்கிறார், நீ சொல்கிற கொள்கையை கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, 2000 நீ 10,000 கோடி கொடுத்தா எனக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது. அந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்த அந்த நிகழ்ச்சியோட கான்செப்டை வச்சே சொல்கிறேன், எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு தடையாக யார் வந்தாலும் சரி தயவு செஞ்சு ஒதுங்கிக்கோங்க, எங்கள் பிள்ளைங்களாம் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நன்றி.